நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்திய அமித்ஷா நீண்ட நாளைய மௌனத்தை கலைத்தார். டெல்லியில சம்பவம் செய்ய போகும் அண்ணாமலை இன்னைக்கு டெல்லிக்கு போறாருங்க. டெல்லியில போய் அண்ணாமலை அவர்கள் செய்ய போகின்ற சம்பவமானது தமிழக அரசியல் களத்தை புரட்டி போட்டாலும் புரட்டி போடும். அது என்னன்றதை ரெண்டாவதா பார்க்கலாங்க. தந்தி டிவிக்காரங்கிட்ட தான் வந்து அமித்ஷா அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா இல்லையா என்பதற்கான பதிலை தெரிவித்திருக்கிறாருங்க. தந்தி டிவிக்காரன் அமித்ஷா கிட்டயோ மோடி கிட்டயோ தமிழகம் தொடர்பான கேள்வியை கேட்டு பேட்டி எடுத்து ஒளிபரப்பு பண்ணான்னு வச்சுங்களேன், அதுக்கு அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அதிக இடங்கள் 38 இடங்கள், திமுக 0 இடங்கள், பாஜக கூட்டணி 2 இடங்கள். அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் அப்போதும் முயற்சி பண்ணாங்க, முடியல. இப்போதும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் இப்பவும் முயற்சி பண்றாங்க. ஆனா இப்போதும் முடியுமா முடியாதா என்பது அமித்ஷா வார்த்தைகள்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா தந்தி டிவிக்காரன் பேட்டி எடுத்தாவே அது அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும், திமுக எதிராக இருக்கும். இந்த முறை அமித்ஷா கிட்ட பேட்டி எடுத்திருக்கிறான். அந்த பேட்டியில வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் இல்லாத ஒட்டுமொத்த கட்சிகளுக்கும் பாஜகவினுடைய கதவுகள் திறந்தே இருக்கிறது, அதிமுக உட்பட. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக ஆலோசித்துக் கொண்டு வருகின்றோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பதிலளித்திருக்கிறாருங்க. இதில் இருக்கக்கூடிய சிக்கலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஒரே ஒரு சிக்கல் தாங்க. ஆனால் பாஜகவுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது. அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக ஆலோசித்துக் கொண்டு வருகின்றோம் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. உடனடியாக புதிய தலைமுறைக்காரன் வந்து அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளராகவும் முன்னணி தலைவராகவும் இருக்கக்கூடிய, இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய மனசாட்சியாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க அதிமுக பாஜக கூட்டணின்னு சொல்றீங்க, தொண்டர்களும் விரும்பலை, தமிழக மக்களும் விரும்பலை, கட்சி நிர்வாகியும் விரும்பலை, நாங்கள் மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஒருமித்த முடிவு எடுத்துட்டோம், அதிமுக பாஜக கூட்டணி இனி இல்லை என்ற முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ போய் அமித்ஷா அவர்கள் சொல்லுகின்றார் என்றால் அது அவங்க கட்சி நிலைப்பாடாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் ஏன் இந்த நிலைப்பாட்டுக்கு வந்தோம் என்பதையும் தெல்ல தெளிவாக ஜெயக்குமார் அவர்கள் விளக்கி இருக்கின்றார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஐக்கான்களை அடிக்கடி அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டே இருந்தார். நாங்களும் பாஜக தலைமை வரைக்கும் கொண்டுட்டு போனோங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நம்ம எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் அமித்ஷா கிட்ட போய் முறையிட்டார். அப்போது நடவடிக்கை எடுத்திருக்கலாம், நடவடிக்கை எடுக்கல, தொடர்ந்து அவமதிக்கிறாரு. அந்த அவமதிப்பை பார்க்கின்ற போது டெல்லியில் இருக்கிறவங்களுடைய அனுமதியுடன் தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி எங்களுடைய ஐக்கான்லாம் அவமதிக்கிறாரோ என்ற ஒரு எண்ணம் இருந்தது.
சரி, எங்கள் தொண்டர்கள் இதற்கு மேலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மக்களும் இந்த கூட்டணி விரும்பலை, அதனால் நாங்கள் கூட்டணி விட்டு வந்துட்டோங்க. இனிமே பாஜக அதிமுக கூட்டணி இல்லை, அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தலைமையில் இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி உறுதியாக சொல்லிட்டார், இப்போ மட்டும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு, அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி ஆலோசிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஜெயக்குமார் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு சிறுபான்மையர் ஓட்டு வரல, பெரும்பான்மையர் ஓட்டு வரல, அந்த பிரச்சனைலாம் கிடையாதுங்க. அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு, அதிமுக தலைவர்களை அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு. திமுக ஆளுகின்ற கட்சி, அதனுடைய ஊழல்களை அம்பலப்படுத்த வேண்டும். எதிர்கட்சியாக இருந்தோம்னு வச்சுங்களேன், ஏற்கனவே நாங்கள் செஞ்ச தவறுகளுக்கு மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க, ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிட்டாங்க, அந்த ஊழலை பற்றி பேசக்கூடாது. ஆனால் செய்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவே கார்னர் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை, திமுக பெயரே டேமேஜ் பண்ணிட்டு இருக்கின்றாரு. அப்போ ஆண்ட கட்சியான அதிமுக பேர் மட்டும் நல்லபடியாக இருக்கலாமா என்பதற்காக குத்தி குத்தி விடுறாங்க. அப்படி குத்தி குத்தி விடுகின்ற பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக எதிர்கட்சியான அதிமுக ஊழல்களை வெளியே கொண்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதோட நின்னா பரவாயில்ல. முதல்ல திமுக அவங்க செய்திருக்கின்ற ஊழல்களை டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு வெளியிடுறாங்க. அதற்கு பிறகு ஊழல் செஞ்சவங்க யாரும் தப்ப முடியாதுங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக எங்களை ஊழல் கட்சின்னு என்று கூட்டணிக்குள்ளே இருந்து சொல்லுவார். அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா? அதனால் அண்ணாமலை வேணாங்க அப்படின்றது மட்டும்தான் ஜெயக்குமார் மற்றும் அதிமுகவுடைய நிலைப்பாடாக இருக்குது. அதனால் அமித்ஷாவுக்கு இருக்கின்ற சிக்கலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை மாற்றினார்கள் என்றால் அதிமுக பொறுத்த வரைக்கும் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருவாங்க போல் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது டூ லேட் என்று நினைக்கிறேன். அதோட 2021 அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு டீலிங் பேசினார். அந்த டீலிங் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக என்ற ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி உனக்கு பலம் வேணும், உன்னுடன் முரண்பட்டவர்கள் எல்லாம் அம்மாவுடைய குழந்தைகள் என்று சொல்லிட்டு அம்மா வாரிசுகள் என்று சொல்லிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் மீண்டும் நம்ம கூட்டணிக்குள்ள இணைச்சிக்கலாம். அமித்ஷா என்ன சொல்றாரு? கூட்டணிக்குள்ள இணைச்சிக்கலாம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வேணாம் வேணாம், வெளியே போனவங்க வெளியே போட்டோம் போ. பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடியுடன் கூட இருந்துகிட்டு எவ்வளோ எடுத்து சொல்றாரு, ஒத்துக்க மாட்டார். கடைசியில அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதியா சொல்றார். பாருங்க, சசிகலா நிக்க போறது கிடையாது, தினகரனும் அவங்க கட்சியும் இந்த தேர்தலில் நிக்க மாட்டாங்க. வெற்றி பெற்று வந்த பிறகு தினகரனுக்கும் அவங்களை சார்ந்தவங்களுக்கும் வாரிய தலைவர் பதவி கொடுத்துடலாம், தேர்தல் விட்டே தள்ளி இருப்பாங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் 2021 நோ நெவர் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த அளவுக்கு அமித்ஷா அவர்கள் 2021 வந்து அதிமுக கூட்டணி ரொம்ப பெருசா இருக்கணும், பலமா இருக்கணும், யாரையும் விட்டுவிடக்கூடாது, திமுகவுக்கு எதிராக இருக்கின்ற வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அதிமுக கூட்டணிக்கு தான் வரணும் என்பதற்காக டீலிங் பேசுவார். எடப்பாடி பழனிசாமி அலட்சியப்படுத்திடுவார். அப்புறம் அமித்ஷா அவர்கள் எழுந்து போயிடுவார். இப்போ எடப்பாடி பழனிசாமி வைக்கின்ற டீலிங் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் பன்னீர்செல்வமும் கிடையாது, இரண்டாவது, தினகரன் சசிகலாவும் கிடையாது. இவங்கெல்லாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கக்கூடாது. எப்படி 2021 இவங்கெல்லாம் தேர்தலில் நிற்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களோ, அதே மாதிரி இந்த தேர்தலையும் இவங்கெல்லாம் நிற்கக்கூடாது. என்ன சொல்கிறீங்க? அவங்கள தேர்தலிருந்து தள்ளி இருக்க வச்சிங்கன்னா அதிமுக கூட்டணி இருக்குது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு கோரிக்கை இருக்குது. முதல்ல அண்ணாமலை இல்லை, அதற்கு பிறகு அதிமுகலேருந்து வெளியே போனவங்க தேர்தலில் நிற்கக்கூடாது, தள்ளி இருக்க வேணும், ரெண்டாவது கோரிக்கை. ஆனால் எடப்பாடியுடைய வியூகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தேர்தல் விட்டு தள்ளி இருக்கணும், ஆனால் அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கணும். ஒன்று, ஏன் அதிமுக விட்டு போனவங்க தேர்தலில் நிற்கக்கூடாது, தள்ளி இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். தேர்தல் அரசியலில் தேர்தலில் களம் கண்டா தான் தொண்டர்களாக இருந்தாலும் நிர்வாகியாக இருந்தாலும் அவங்க பின்னாடி நிற்பாங்க. இல்லைன்னா நம்பிக்கை அத்து போயிடுவாங்க. ரெண்டாவது, பாஜக சொன்ன பிறகு இவங்கெல்லாம் ஒதுங்கி நின்றுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் இன்னொரு சொல் பேச்சு கேட்டு நடக்கின்ற தினகரன் தலைமையோ பன்னீர்செல்வத்தின் தலைமையோ இல்லை சசிகலா தலைமையோ எவனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற கோபத்தினால வேற யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம். ஆனால் தொடர்ந்து அதிமுகவே ஓட்டு போட்ட அதிமுக தொண்டர்கள் தினகரனும் பன்னீர்செல்வமும் சசிகலாவும் நம்பிக்கையற்று போயிட்டாங்கன்னா மீண்டும் எடப்பாடி பக்கமே வந்துருவாங்க. அதன் காரணமாக அவங்க அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தி விடுவார்கள். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிடக்கூடாது. என்ன சொல்கிறீங்க? 2021 நீங்கள் சொன்ன ஐடியா தான் இப்பவும் கேட்குறேன் அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. மூன்றாவது ஒரு பாஜகவுக்கான சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி கட்சிகள் எல்லாம் உங்கள் தலைமையில் வச்சுங்க, நாங்கள் என்ன தொகுதியை தரமோ அந்த தொகுதியை வாங்கிங்க, இந்த தொகுதி வேணாம் அந்த தொகுதி வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் கொடுக்கின்ற தொகுதியும் கொடுக்கின்ற எண்ணிக்கையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அதிமுக கூட்டணி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பதாக ஒரு தகவல். ஏப்பா மொத்தமாக பிஜேபிக்கு மட்டும்தான் சிக்கலா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிமுகவுக்கும் சிக்கல் இருக்குது. ஒன்றே ஒன்று தான். இப்போது அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்று சொல்லிவிட்டாங்க. இன்றல்ல இனிமே இல்லை என்றும் சொல்லி போட்டாங்க. மீண்டும் கூட்டணி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், தமிழகத்தில் எந்த சிறுபான்மையரும் சரி இல்லை எந்த அரசியல் கட்சியும் சரி அதிமுக மீது நம்பிக்கையே அத்து போயிடும், சுத்தமாக நம்பிக்கையே அத்து போயிடும். அதனால் அதிமுக மீண்டும் பாஜக கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமமானது தான். அதோட போச்சுன்னா பாஜக அதிமுக கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு சிறுபான்மை இயக்கங்கள் எடப்பாடியுடன் கைகோர்த்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் திமுக எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டே இருக்கும், அதிமுக பாஜக கள்ள உறவு இருந்துகிட்டே இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்போ மீண்டும் கைகோர்த்தார்கள் என்றால் அது உறுதியாகி போயிடும். அதன் பிறகு திமுகவுக்கு தனி கெத்தே வந்துடும். தமிழக அரசியல் களத்தில் சிறுபான்மையர்கள் மத்தியில் நாங்கள் சொன்னது உறுதியாகி போச்சு பார்த்தீங்களா, எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவையும் பிஜேபியும் லெப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணும். அதனால் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற ஒரே ஒன்று, நம்பிக்கை இழந்து போயிடுவாங்க அதிமுக மீது சிறுபான்மையர்கள் மட்டுமே.
ஆனால் அந்த நம்பிக்கையை மீட்டெடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா மீட்டு எடுத்துடலாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக வந்தால், வலுவான கட்சி அதிமுக என்று நிரூபிக்கப்பட்டால் மீண்டும் எல்லாருமே வந்து சேர்ந்துக்குவாங்க. ஏன்னா இதே பாஜகவுடன் திமுகவும் கடந்த காலங்களில் கூட்டணி வைத்து 5 ஆண்டு காலம் ஆட்சியில் பங்கெடுத்து வலுவான அமைச்சர் பதவியில் உட்காந்துருக்காங்க திமுக காரங்க. அதனால் கட்சி வலுவாக இருக்குது, அடுத்தது அதுதான் வெற்றி பெறும் அப்படின்னா திமுக கூட தயங்காது. அதே மாதிரி தான் அதிமுகவும் சரி, இனி வருங்காலத்தில் வலுவான கட்சி என்று அரசியல் கட்சிகளுக்கு தோன்றிச்சுன்னு வச்சிங்களேன், மற்ற எல்லா கட்சிகளும் பிச்சுக்கிட்டு அதிமுக பக்கம் வந்துருவாங்க. அதனால் மீண்டும் நம்பிக்கையை மீட்டெடுப்பது கொஞ்ச நாள் ஆகும், ஆனால் மீட்டெடுத்து விடலாம் அதிமுக. ஆனால் பாஜகவுக்கு சொன்னபடி தினகரனும் பன்னீர்செல்வமும் அவங்க மகனும் சசிகலாவும் தேர்தலை விட்டு தள்ளியே இருப்பாங்களா? இல்லை கொடுக்கின்ற தொகுதியை மட்டுமே பாஜக வாங்கிக்கிட்டு அவங்க தலைமையில் இருக்கின்ற எல்லா கூட்டணிகளுக்கும் பிரித்து கொடுப்பாங்களா? அது முடிஞ்சிருமா? இல்லை குறிப்பாக அண்ணாமலை வேண்டாம், கொங்கு மண்டலத்திலிருந்து 2 கட்சியில் 2 ஆளுமைகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் யார் ஆளுமைன்னு ஏற்றுக்குவாங்க, அண்ணாமலையா இல்லை எடப்பாடி பழனிசாமியா? அதனால் அதிமுகவுடைய தலைகளை திமுக காலி செய்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி அண்ணாமலை ஒன்றும் பெருசாக காலி பண்ணிடல, அசிங்கப்படுத்தில்லை. ஆனாலும் அண்ணாமலை கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளத்துடன் ஒரு தலைவராக எழுந்து வந்தார்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வீக்கு. கொங்கு மண்டலம் அண்ணாமலை பக்கமா இல்லை அதிமுக பக்கமா என்ற பிரச்சனை வரும். அதனால் அண்ணாமலை காலி பண்ண வேண்டியதாக இருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய ஜெயக்குமாருடைய மகன் எந்த தொகுதியை குறி வைத்திருக்காரோ அந்த தொகுதியை கேட்காது இருந்தாங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி ஓரளவுக்கு உறுதியாகும். இப்போ அமித்ஷாவுக்கு இருக்கின்ற சிக்கல், இன்னைக்கு டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க அண்ணாமலையை. அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிடுவாங்களா? ஆனால் அமித்ஷா அவர்கள் அதிமுக கிட்ட ஏற்கனவே ஒரு டீலிங் பேசியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களை எடுத்துடலாங்க. இப்போ திடீர்னு அண்ணாமலை அவர்களை பாஜக தலைமையிலிருந்து தூக்கணும்னா அதுவே பாஜக, அது பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலவீனமாக இருக்கும், பின்னடைவாக இருக்கும். அண்ணாமலைக்கு கண்டிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்கிறது. இது 2019 பாஜக கிடையாது, 2024 பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. வளர்ந்திருக்கின்ற வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வேணும்னா அண்ணாமலை கட்சியில் இருந்து தான் ஆக வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களை ஒரு அமைச்சர் பதவியாக ஏதோ கொடுத்து நாங்கள் அங்கே கூப்பிட்டுக்கிறோம், அதற்கு பிறகு உங்களுக்கு வேண்டப்பட்ட தலைவர்களை தமிழகத்தில் பாஜக தலைவராக போடுறோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஏற்கனவே டீலிங் வச்சார் அமித்ஷா. அதுக்கு அதிமுக ஒத்துக்கல. இப்போவும் அதே டீலிங் தான் அமித்ஷா அவர்கள் பேசுவார். அதனால தான் அதிமுக பாஜக கூட்டணியும் ஆலோசிக்கப்படுகிறது அப்படின்னு அதிமுக கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டு வெளியேறி 2 மாத காலம் ஆன பிறகும் டெல்லியில் இருக்கிறவங்க வாய் திறந்து எதுவும் பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ பேசியிருக்கிறாங்க. அதன் காரணமாக அண்ணாமலை பதவி போகுமா என்ற போது அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் போயிட்டு தன்னுடைய ஆளுமையை அதிரடியாக நிரூபிக்க போறாரு.
இன்னைக்கு கூட்டணியை உறுதி செய்வதான் போகிறாங்க. ஏன்னா பன்னீர்செல்வத்துக்கு எவ்வளோ தொகுதி, தினகரனுக்கு எவ்வளோ தொகுதி, அதே மாதிரி சசிகலாவும் பிரச்சாரத்துக்கு அழைப்பதற்காக அவங்களுடைய ஆதரவாளர் ஒருத்தருக்கு சீட்டு. இதையும் தாண்டி தேமுதிக, பாமக இந்த கட்சிகளுக்கு எவ்வளோ தொகுதி, கேட்பதை கொடுப்பதா இல்லை கொடுப்பதை அவங்கள ஏற்றுக்கொள்ள வைப்பதா? அதாவது தேமுதிகவாக இருந்தாலும் சரி பாமகவாக இருந்தாலும் சரி ஒரு சீட்டு உறுதியானவை. என்ன அது? மாநிலங்களவை எம்பி. அந்த மாநிலங்களவை எம்பி கூட யார் போகிறாங்களோ அவங்களுக்கு அமைச்சர் பதவி, தேர்தலில் செலவு செய்வதற்கு பணம், இதெல்லாம் கேட்குறாங்க. பாஜக எல்லாவற்றையும் ஒத்துக்குது. ஆனால் பாமகவுக்கு 7 தொகுதி, அதனையும் தாண்டி தேமுதிகவுக்கு 4 தொகுதி. ஆனால் தேமுதிகவுக்கு 2 தொகுதி உறுதிப்படுத்தினது, பாமகவுக்கு 7 தொகுதி உறுதிப்படுத்தினாங்க. ஆனால் பாமக 11 சீட்டுகள் கேட்டுக்கிட்டு இருக்குது. அது பாமக சக்தியை விட அதிகமாக கேட்குது. அதனால் டெல்லியில் போய் எல்லாரையும் அண்ணாமலை அவர்கள் சந்திக்க போகிறாரு, அமித்ஷா முன்னாடி ஆலோசனை நடத்த போகிறாரு. இது ஒரு சம்பவம் இருக்கின்ற பொழுது தமிழகத்திலிருந்து அதிமுகவில் 13 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தலைமையில் அமித்ஷா முன்னாடி டெல்லியில் இணைய போகிறாங்க. காங்கிரஸ்லேருந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏவும் அண்ணாமலை கூட போகிறாங்க. மொத்தத்தில் 15 முன்னாள் எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் மொத்தமாக சேர்த்து இன்னைக்கு அண்ணாமலை தலைமையில் அமித்ஷா முன்னாடி பாஜக இணைகிறாங்க. அதிமுகவிலிருந்து 13 பேர் போயிருப்பதனால தமிழகத்தில் அரசியல் களமானது அனல் பறக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணிக்கு பாஜகவை கொண்டு வரணும் என்று நினைக்கிற இதே தருணத்தில் அதிமுக வந்து 13 முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்களை கொண்டு போய் அங்கே இணைச்சாருன்னு வச்சுங்களேன், எவங்க கூட்டணிக்கு வருவான்? அதனால தமிழக அரசியல் களமானது அண்ணாமலை அவர்களுடைய தரமான சம்பவத்தினால தவிடுபடி ஆக போகுது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலைக்கு அதிமுக கூட்டணியில் விருப்பம் கிடையாது. அதை தடுப்பதற்கு என்ன வியூகம் வேணாலும் வகுப்பார். அதனால தான் கூட்டணி பேசுகின்ற தருணத்தில் தமிழகத்திலிருந்து 15 பேர் அதிகாரத்தில் இருந்தவங்களை அழைச்சிட்டு போய் கட்சியில் இணைக்கிறாரு. அமித்ஷா வாய் திறப்பாரு, அண்ணாமலை கட்சி விட்டு கொஞ்ச நேரம் ஒதுங்கி இருக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்பாரு, தலைமையை விட்டு கொடுக்குறியான்னு கேட்பாரு. கண்டிப்பாக கேட்க மாட்டார். அமித்ஷா விட அண்ணாமலைக்கு அரசியல் ரொம்ப தெரியுதுப்பா. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நன்றி நண்பர்களே.